ஒரு முன்னணி ஆட்டோமொபைலின் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி டிபார்ட்மெண்ட் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Plus O T available, one hour நீங்கள் ஓடி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி அவைலபிள், அதாவது ஷிஃப்ட் டைமில் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, தாம்பரம் சரௌண்டிங்கில் மட்டும்தான் உங்களுக்கான டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிலேருந்து காலை பதினோரு மணிக்குள்ளார இன்டர்வியூக்கு வரணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி இடைப்பட்ட நேரத்தில் மட்டும் கால் பண்ண சொல்லியிருக்காங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஜாயின் பண்ணலாம் நீங்கள். Thank you friends.